Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிஎஃப்ல ஹையர் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஐயாயிரம் வரைக்கும் உயரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நியூஸ் எதில் வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டைமில் வெளியாக இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, E P F O pension to rupees five thousand to constitution of the pay panel, what trade union want to Nirmala Sitharaman. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் கூடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை இதை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அமைச்சர் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தாக்கல் செய்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து what trade union அப்படிங்கிறாங்க. என்ன எதிர்பார்க்குறாங்க, அதாவது ட்ரேட் யூனியன் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சில கோரிக்கைகள்லாம் வந்து வைக்கிறாங்க. அதாவது யூனியன் லீடரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் தான், அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் தான் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் அவங்களுக்கு மந்த்லி பென்ஷனாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்த வட்டாரங்களே வந்து சொல்லப்படுது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, trade union on Monday pressed for increasing minimum E P F O pension five times to rupees five thousand per month, immediate constitution of the eighth pay commission and higher tax on super rich on the upcoming two thousand twenty-five to two thousand twenty-six budget அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, five times to increase higher pension அப்படிங்கிறாங்க. அதாவது மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பென்ஷன் அமௌண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பென்ஷன் அமௌண்ட்டு மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் டைம்ஸ் கொடுக்கணும். அதாவது இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா ஃபைவ் டைம்ஸ் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து மினிமமாக கொடுக்கணும் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா minimum pension under E P S ninety five should be increased from thousand per month to five thousand monthly as a first step and subsequently linked to the variable dearness allowance. அதாவது இந்த டியர்னஸ் அலவன்ஸில் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் முதல் கட்டமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. He also suggests that the threshold for incoming tax exemption to be raised ten lakhs. Also income from pension should be exempted from tax. So இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் த்ரெஷோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் லேக்ஸ்லேருந்து இருக்குது. ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணணும், டென் லேக்ஸ் வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பென்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விலக்களிக்கணும் டேக்ஸ்லேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, eight pay commission to revise salary structure of government employees be constituted immediately. So அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செவன்த் பே கமிஷன் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதோட வந்து பத்து வருஷம் முடிஞ்சு. அதனால் ஸோ அதாவது அந்த பே கமிஷனையும் பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணும். சேலரி ஸ்ட்ரக்சரில் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வந்து ரிவைஸ் பண்ணும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு விதமான கோரிக்கைகளை வந்து ட்ரேட் யூனியனில் வச்சுருக்காங்க. ஸோ முதல் கோரிக்கையாக பார்த்தீங்கன்னா மினிமம் பென்ஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் உயர்த்தணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் அப்படிங்கிறதே இல்லை, ஒரு த்ரீ தௌசண்டோ ஃபோர் தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணாங்க அப்படின்னாவே ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இப்போது செவன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்டில் தான் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் மாற்றுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி மாறுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே மாறும் அப்படின்னு அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் பே கமிஷன், அதாவது இந்த வருஷம் எயித் பே கமிஷனை அறிவிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸ், அதாவது டென் லேக்ஸ் ருபீஸ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூணு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்தது அப்படின்னா பட்ஜெட்டில் இது எல்லாமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.